1952ஆம் ஆண்டு london ல ஏற்பட்ட ஒரு மோசமான பனிமூட்டத்தின் காரணமா கிட்டத்தட்ட 12,000 பேர் இறந்து போனாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 1952ஆம் ஆண்டு டிசம்பர் 5ஆம் தேதி london ல பனிமூட்டம் ஏற்பட ஆரம்பமாகியிருக்கு. இந்த மாதிரியான பனிமூட்டம் அடிக்கடி ஏற்பட்டிருப்பதால இதை யாரும் பெருசா எடுத்துக்காத நிலையில பனிமூட்டம் மோசமான நிலையை அடைய ஆரம்பிச்சிருக்கு. இந்த பனிமூட்டம் எந்த அளவுக்கு மோசமானதா அமைஞ்சதுன்னா, சாலைகள்ல நடந்து போறவங்க எதிரில் வர்றவங்கள மட்டும் இல்லாம அவங்களையே அவங்களால பார்க்க முடியாத அளவுக்கு மோசமானதா மாறி இருந்தது. பனிமூட்டம் ஏற்பட்ட இரண்டாம் நாள்ல இருந்து பலரால சுவாசிக்க முடியாத அளவுக்கு ஒரு விதமான துர்நாற்றமும் வீச ஆரம்பிச்சிருக்கு. நிலைமையை உணர்ந்த london ஐ சேர்ந்த பல்வேறு அரசு சார் துறைகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளா குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப வேண்டாங்கிறதுல ஆரம்பிச்சு பல நடவடிக்கைகளை மேற்கொண்டாங்க. கிட்டத்தட்ட 5 நாட்கள் நீடிச்ச இந்த பனிமூட்டத்தின் காரணமா சுமார் 1,50,000 பேர் பாதிக்கப்பட்டாங்கன்னு 12,000 பேர் வரைக்கும் இறந்து போனதா தகவல் வெளியாச்சு. பல வருடங்களா இந்த பனிமூட்டத்துக்கு நகரை வெப்பமா வச்சிருக்க பயன்படுத்தப்பட்டு வந்த நிலக்கரி கிடங்குல ஏற்பட்ட விபத்தின் காரணமா தான் இந்த பனிமூட்டம் உண்டாகி இருக்கலாம்னு நம்பப்பட்டு வந்த நிலையில சமீபத்துல இது சம்பந்தமா நடத்தப்பட்ட ஆய்வுல முன்னாடி சொன்ன காரணத்தை விடவும் சல்ஃபர் இதுல முக்கிய பங்கு கொண்டு இருந்ததை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த சல்ஃபரின் மூலமா தான் சல்ஃபர் டை ஆக்சைடு போன்ற ஆபத்தான வேதிப்பொருட்கள் வெளிப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கிறதாகவும், இதன் காரணமா தான் மூச்சு திணறல் ஆரம்பிச்சு பலரோட இறப்புக்கு காரணமா அமைஞ்சிருக்க முடியும்னு ஆய்வு முடிவுகள் வெளியாகி இருக்கு. இந்த நிகழ்வுக்கு அப்புறம் தான் காற்று மாசுபாடுனால எவ்வளவு பெரிய விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்கிறத பல நாடுகள் தெரிஞ்சிக்க ஆரம்பிச்சாங்க. கடந்த 50 ஆண்டுகள்ல காற்று மாசுபாடு மிக அதிக அளவுல ஏற்பட்டுட்டு வருது. இதனால உலகின் பல நகரங்கள் பாதிப்படைஞ்சிருக்குங்கிறது மட்டும் உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி interesting வீடியோஸ் பார்க்கணுன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.